Therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நம்மளுடைய விளம்பர நாயகன் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய மூன்று நாள் தியானம், அதாவது மே முப்பதாம் தேதி இரவில இருந்துட்டு ஜூன் ஒன்றாம் தேதி மதியம் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய தியான விளம்பர நாடகத்தை வந்து முடிச்சுக்கிட்டு அந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு வந்து கிளம்பிட்டாரு. நம்மளுடைய கேள்வி என்னன்னாக்கா, இவருடைய இந்த தியானத்தால மக்களுக்கு என்ன பலன் அப்படின்றத மிகப்பெரிய கேள்விக்குரியவே இருக்குது. ஏன்னா இவர் ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் நடக்கும் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் சமயத்துல இதே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவின் வடகிழக்கு பகுதியான பிரதாப்கர் பகுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா இதே மாதிரி ஒரு தியான நாடகத்தை வந்து நடத்தினாரு. இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னாக்கா நேபாள எல்லைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய பகுதி. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல இமயமலையில இருக்கக்கூடிய கேதார்நாத்துடைய குகை பகுதிகளை வந்து பாத்தீங்கன்னா அங்க மின்சார வசதி எல்லாம் இல்ல. ஆனா அதுல உக்காந்துட்டு இவரை பாருங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு தியானத்தை எல்லாம் இவர் தியானத்தை பண்ண அதையெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த சங்கி குரூப்லாம் அப்படியே ஃபயர் விட்டுட்டு இப்படி ஒரு பிரதமரை பார்க்க முடியுமா பார்க்க முடியுமான்னு கேள்வியெல்லாம் எழுப்பிட்டு இருந்தாங்க. இவர் ஒவ்வொரு முறையும் தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமேட்டும் சரி, இவர் கோயில்களுக்கு போகும்போதும் சரி, மக்களுடைய வரிப்பணம் எவ்வளவு செலவாகுது. இப்ப தமிழ்நாட்டுல வந்துட்டு மூணு நாள் இவர் தியானம் பண்ணார் இல்லைங்களா, மே முப்பதுல வந்துட்டு இந்த ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் இவர் தியானம் இருந்தார் இல்லைங்களா. அதுல வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது முப்பது கோடி ரூபாய் செலவாயிருக்கும். அது இல்லாம எஸ்பிஜி அவருடைய அவருடைய பாதுகாப்புன்னு தனியா இருக்கக்கூடிய எஸ்பிஜியுடைய பட்ஜெட் அது தனி கணக்கு, அதை விட்டுருங்க. இவர் வந்து இங்க தங்குனதுனால மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் மக்களுடைய வரிப்பணம் வீணடிக்கப்பட்டிருக்குது. இந்த மூணு நாள் இவர் இங்க உக்காந்துட்டு இருந்தாருனாக்க இவர் காபந்து பிரதமர் தான், நமக்கு அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் இந்த சமயத்துல இவர் இப்படி தியானம் பண்ண வேண்டிய நிலை என்ன இருக்கு? இந்த நேரத்துல ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தா என்ன நடக்கும்? அது இவர் தியானம் பண்ண அந்த இடத்துலயே பாருங்க, சுத்தி இருபத்தி நாலு கேமராக்கள் ஒவ்வொரு ஆங்கிள் இதாயிட்டு இருக்குது. விவேகானந்த மண்டபத்துல அந்த தியானம் செய்யக்கூடிய பகுதியில வந்துட்டு எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா கீப் சைலன்ஸ் கீப் சைலன்ஸ் சொல்லி போட்டுட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல எல்லாம் சுத்தி அது இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னாக்கா இவர் உக்காந்து இருக்கிற இடத்துல வந்துட்டு அந்த கேமரா ஆங்கிள் திரும்புறதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு பக்தியில செய்யறாரா? தியானம் பண்ணா மனசு ஒருநிலைப்படும் சொல்றாங்க. அப்படி ஒருநிலைப்படுனாக்கா அந்த இடத்துல அமைதி இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் சுத்தியும் வச்சுக்கிட்டு கேமரா ட்ரால் எல்லாமே அது. ஆனா அந்த கேமரா டீமை ரொம்ப பாராட்டணுங்க. சுத்தியும் அத்தனை கேமராக்கள் இருந்தா ஒரு இடத்துல கூட ஒரு கேமரா தெரியாத அளவுக்கு ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு மலிவான ஒரு பிரதமர் வந்துட்டு இதாகல. அதுலயும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் கலைஞர் திரு பிரகாஷ் ராஜ் அவர்கள் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்த பிறகுதான் எங்களுக்கு கன்னியாகுமரின்னு ஒண்ணு இருக்கிறதே தெரியும். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா விவேகானந்தர்னு ஒருத்தர் இருக்கிறதே எங்களுக்கு இப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஒரு நக்கலா ஒரு நையாண்டியா அவருடைய பதில வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த அளவுக்கு மோசமா நடந்துகிட்டு எல்லா இடத்துலயும் ஒரு பப்ளிசிட்டி தேடக்கூடிய இந்த பப்ளிசிட்டி பைத்தியம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவும் அருவருக்கத்தக்க வகையில வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வந்துட்டு எப்படி அந்த ஆஹ் உண்மையிலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்தின் நாட்டம் இருக்கக்கூடியவங்க, இந்த தியானம் போன்ற முறைகள் இருக்கவங்க இதெல்லாம் எப்படி சகிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஒரு இடத்துல அமைதியை இது பண்ணாக்கா அந்த இடத்துல அமைதி கிடைக்கும். அந்த இடத்துல கேமரா வச்சுட்டு இது பண்றதெல்லாம் இவர் என்ன, இதன் மூலியமா அவர் இந்த நாட்டுக்கு என்ன சொல்ல வர, உலகத்துக்கு என்ன சொல்ல வர? இவர் இப்படி தியானத்துல இருக்கிறதுனால மக்களுடைய பசி தீரப்போகுதா? மக்களுக்கு வேலை வாய்ப்பின்மை குறைய போகுதா? இந்த ப மூணு நாள்ல கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் செலவாயிருக்கு இல்லைங்களா? இந்த முப்பது கோடி ரூபாய் ஏதாவது ஒரு ஊருக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்களோட படிப்புக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்திருந்தா கூட கொஞ்சமாவது பிரயோஜனமா இருந்திருக்கும். அது இவனுக்கு கொடுக்க மாட்டேன். ஏன்னா குழந்தைங்க படிச்சு பெரிய அளவுக்கு அறிவு தெளிவு பெற்றா இவனுங்களுடைய நிலைமை வந்துட்டு மோசமாயிடும். இந்த சனாதன கும்பலால அவர்களுடைய மதவெறியை பரப்பி இந்த நாட்டுல எப்பவுமே இந்து முஸ்லீம் பிரச்சனையை வந்துட்டு தூண்ட முடியாது அப்படின்னா படிக்கிறத பண்ண அட்லீஸ்ட் யாருடைய பசியவாத ஆத்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணியிருக்கலாம் இல்லைங்களா? இப்படி முப்பது கோடி ரூபாய் எங்களுடைய வரி பணத்தை எடுத்து செலவு பண்ணி எல்லாத்துக்கும் நாங்க கட்டுற ஜிஎஸ்டி நீங்க திங்கிற காலான்ல இருந்து எல்லாத்துக்கும் நாங்க கண பணத்தை கொடுக்குறோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்க நீங்க இங்க பணத்தை வீணடிச்சுட்டு இப்படி தியானத்தை பண்ணிட்டு போனீங்க. இந்த தியானத்தால எங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. உங்களுக்கா ஏதாவது கிடைக்குமானா அதுவும் கிடைக்காது. ஏன்னா நீங்க பண்ண ப்ரமோஷன் மட்டும்தான் ஏதாச்சும், அதையே உங்களுடைய கட்சிக்காரனே காரி துப்புறாங்க மிஸ்டர் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா. இந்த மாதிரியான கேவலங்கள், மக்களுடைய வரிப்பணம் வீணாகுவது இதுதான் கடைசியா இருக்கும் நம்புறேன். ஜூன் நான்காம் தேதிக்கு அப்புறமேட்டு நிச்சயம் நம்மளுடைய தலையெழுத்து மாறும். நிச்சயமா நம்ம கட்டுகின்ற வரி பணத்தை வந்துட்டு நமக்காகவே செலவு செய்யக்கூடிய ஒரு நல்ல பிரதமர் வந்துட்டு இந்த நாட்டுக்கு கிடைப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த குப்பைகள் ஒதுங்கக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னு பார்க்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.